அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் வாசுதேவன் பேசுகிறேன். இந்த காணொளி காட்சியின் மூலம் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு ராஜா தன்னுடைய 5 நண்பர்களோட ஒரு காட்டுக்கு வேட்டையாட போனார். அப்படி வேட்டையாட போன அந்த ராஜாவும் தன்னுடைய 5 நண்பர்களும் காட்டுக்குள்ள போன உடனே 5 பக்கமாக திசை மாறி ஒவ்வொருவரும் தனித்தனியாக வேட்டையாட பிரிந்து சென்றார்கள். 5 பேரும் 5 பக்கமா போயிட்டு வேட்டையாடிட்டு வந்தாங்க. அப்படி வேட்டையாடிட்டு தன்னுடைய அரண்மனைக்கு திரும்பின பிறகு அவங்க எல்லாரும் ஒன்னா கூடி அந்த காட்டுல அவங்களுடைய அனுபவங்களை 5 எல்லாரும் ஒன்னா கூடி ராஜாவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்களாம். அதுல முதல்ல ஒருத்தன் சொன்னானா, ராஜா, நான் வேட்டையாட போகும்பொழுது என்னை வந்து கடிக்கிறதுக்காக ஒரு சிங்கம் அப்படியே என் மேல சீறி பாய்ந்தது. அங்க இருக்கிற ஒரு கல்லை எடுத்து நான் சிங்கத்தை மேல அடிச்சேன். அது நேரா போய் சிங்கத்தினுடைய வாயில மாட்டிக்கிட்டு அது பயந்து என்னை பார்த்து ஓடிடுச்சு அப்படின்னாரு. ஓ சபாஷ் சபாஷ் சபாஷ், பாராட்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க எல்லாருமே பாராட்டினாங்க. ரெண்டாவதா ஒருத்தன், ராஜா, நான் ஒரு ஆற்று பாலத்தை வந்து கடக்கும் பொழுது தவறி நான் ஆத்துல விழுந்துட்டேன். அந்த ஆத்துல பெரிய முதலை இருந்தது. அது என்னை அப்படியே கடிக்கிறதுக்காக வாய் அப்படியே பொளந்துக்கிட்டு வருது. நான் அதுகிட்ட இருந்து சமாளிச்சு அதுக்கு முதுகுல சவாரி பண்ணி ஆத்து ஓரத்துல வந்து தபுக்குன்னு எகிரி குச்சி வெளியே வந்துட்டேன் அப்படின்னு ரெண்டாவதா ஒருத்தர் சொன்னாங்க. ஓ அப்படியா, முதலினுடைய வாயிலிருந்தே தப்பிச்சிட்டியா, வெரி குட் வெரி குட், மிக்க பாராட்டுகள் அப்படின்னு ராஜா சொன்னாராம். மூணாவதா ஒருத்தன், ராஜா அது என்ன விசித்திரம், நான் சொல்றேன் பாருங்க என்னுடைய அனுபவத்தை. நான் காட்டு வழியில அந்த வேட்டையாட போய்கிட்டே இருக்கும்போது 2 மலைப்பாம்புகள் அப்படியே வாயை பொளந்துக்கிட்டு என்னை அப்படியே முழுங்கிணும்னு வருது. நான் உடனே என்னுடைய சமயோசித்த புத்தியை வச்சு நான் என்ன பண்ணேன்னா, அந்த 2 மலைப்பாம்புகளுடைய வாலையும் ஒன்னா சேர்த்து கட்டிவிட்டேன். அது 2 பக்கமா பிரிச்சு ஓடுறதை பார்த்துட்டு அது டைட் ஆயிடுச்சு அப்படின்னு தன்னுடைய வீரத்தை நல்லா புகழ்ந்து சொன்னான். அடாடா, இது வல்லவா வீரம், மலைப்பாம்பனுடைய வாள்களையே கட்டிட்ட, உனக்கு மிக்க பாராட்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மெச்சிக்கினாரா ராஜா.
இன்னொருத்தன் நாலாவதா ஒருத்தன் என்ன சொன்னான்னா, அட என்னுடைய வீரத்தை பாருங்க, அதுக்கப்புறமா அவனை மெச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய அனுபவத்தை சொன்னான். நான் வேட்டையாட போகும்பொழுது ஒரு கரடி என்னை கடிக்கணும்னு துரத்திக்கிட்டே வருது. நானும் ஒரு பெரிய மலை மேல ஏறிட்டேன். அது என்னை பின்னாடியே துரத்திக்கிட்டே வருது. அதுங்கிட்ட இருந்து தப்பிக்கணும்னு நான் நினைச்சா அங்கிருந்து நான் எகிரி தான் குதிக்கணும். அப்படி குதிச்சாக்கா என்னுடைய எலும்புகள் கூட மிஞ்சாது. உடனே நான் என்ன பண்ணுவேன், எப்படி அதுங்கிட்ட இருந்து தப்பிச்சேன்னா, இப்படி அண்ணாந்து பார்த்தேன், ஒரு பெரிய கழுகு வானத்துல பறந்துட்டு இருந்துச்சு. எகிரி அப்படியே ஆகாசத்துல டைவ் அடிச்சு அந்த கழுகுனுடைய ரெண்டு காலையும் பிடிச்சிக்கினேன். பிடிச்சிக்கிட்டு அப்படியே வந்து ஒரு சேஃப்டியான இடத்துல குதிச்சு நான் வந்துட்டேன் அப்படின்னா. அடடா, சபாஷ் சபாஷ், வெல்டன் வெல்டன், நீங்கெல்லாம் இப்படிதான் திறமைசாலிகளா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா அவனையும் புகழ்ந்தார். அஞ்சாவதா ஒருத்தன், ராஜா நான் காட்டுல வேட்டையாட போகும்பொழுது எனக்கு முன்னாடி ஒரு யானை, மதம் கொண்ட யானை என்னை துரத்திக்கிட்டே வந்தது. அந்த யானையை நான் என்ன பண்ணேன், அதனுடைய வாலை புடிச்சிக்கிட்டு அப்படியே தலைக்கு மேல தூக்கி அதை கிரு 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 கிருன்னு சுத்தி வீசி போட்ட பாரு அப்படியே ஆகாயத்தை நோக்கி. அப்போ போனதுதான், இன்னும் அந்த யானை திரும்பியே கீழே வந்தே உழல அப்படின்னு. உடனே ராஜாவுக்கு சுருக்குன்னு கோபம் வந்துடுச்சான். நீ என்ன பொய் சொல்றியா, என்னை ஏமாத்த பாக்குறியா அப்படின்னு அவனை வந்து கடிஞ்சுக்கிட்டாரா அந்த ராஜா. அப்ப அவன் சொன்னானா, இது வரைக்கும் அவங்க சொன்னதெல்லாம் உண்மைன்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டானா அவன். அப்பதான் ராஜாவுக்கு தெரிந்ததா மற்ற நண்பர்கள் எல்லாம் அவனை, ராஜாவை எவ்வளவு ஏமாற்றி இருக்கிறார்கள் என்று. அப்புறமா மற்றவங்களெல்லாம் அந்த ராஜா திட்டிட்டு அந்த உண்மையை உணர்த்தின அவனுக்கு ராஜா வந்து பரிசும் தங்கமும் எல்லாத்தையும் கொடுத்து மகிழ்விச்சாராம், கௌரவிச்சாராம். இது 1980-90கள்ல அகில இந்திய வானொலியில தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவர்கள் இன்று ஒரு தகவல் நிகழ்ச்சி தொகுப்புல சொன்ன ஒரு சின்ன குட்டி கதை. ஸோ இந்த கதையிலிருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, இன்னைக்கும் சில பேர், இன்றளவும் கூட சில பேர் தாங்கள் என்ன பேசுறோம்னே தெரியாம வாய்க்கு வந்தபடியெல்லாம் கற்பனை கற்பனையாக வண்டி வண்டியா பொய்யெல்லாம் பேசுறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கிறார். என்ன மச்சான், கலெக்டர் நமக்கு தெரிஞ்சவர் தான், வாப்பா உக்காரு, எப்படி இருக்கிற, என்னை கூப்பிட்டாரு, காஃபி சாப்பிடு அப்படின்னாரு. நான் வேணாங்க வேணாங்கன்னு, இல்லப்பா சாப்பிடுப்பான்னு சொல்லிட்டு வற்புறுத்தி என்கிட்ட காஃபி கொடுத்து நான் சாப்பிட்ற வரைக்கும் என்னை விடவே இல்லை, ஒரே என்னை வந்து அப்படியே கட்டி பிடிச்சிக்கினாரு என்னை பார்த்த உடனே அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்டே வந்து அவர் சொல்றதையும் நம்ம பார்க்கணும். இது அட்டை பொய்ன்னு நமக்கும் தெரியும், சொல்றவனுக்கும் தெரியும். இது என்கிட்ட மட்டும் இல்லை, இது மாதிரி எல்லாருக்கிட்டையும் அந்த மாதிரி சொல்றவங்கள நம்ம பார்க்கறது தான் முடியும்.
ஸோ இது பார்க்கறதுக்கு ஒரு வேடிக்கை இருந்தா கூட அவங்க அவங்கள என்னவா கற்பனை பண்ணிக்கிறாங்கன்னா, அவங்கள வந்து ஒரு பெரிய ஞானினோ பெரிய அறிவாளினோ அவங்க சொல்றது எல்லாருமே மற்றவங்க வந்து ஆமாஞ்சாமியை போட்டுக்கிட்டு அப்படியே நம்பிடணும்னு அவங்க நினைக்கிறாங்க. இன்னும் சில பேரு தான் தான் அதிபுத்திசாலி, தனக்கு தான் எல்லாம் தெரியும், மற்றவங்கெல்லாம் வந்து அறிவாளிங்க இல்லை, நமக்கு தான் அறிவு இருக்கு, மற்றவர்கள்லாம் முட்டாளு அப்படின்னும் சில பேர் வந்து ஆர்கியூ பண்றதும் உண்டு. உனக்கு என்ன தெரியும், உனக்கு ஒண்ணுமே தெரியாது, எனக்கு தான் தெரியும் அப்படின்ற மாதிரியும் சில பேரெல்லாம் வந்து ஆர்கியூ பண்றதையும் நம்ம பார்க்கணும். இன்னும் சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, எதிர்த்தாப்புல இருக்கிறவங்க எல்லாம் வந்து மண்ணு, நம்ம தான் வந்து எல்லாமே தெரிஞ்சவங்கன்னு சொல்லிட்டு நான் ஸ்டாப்பா அவங்களுடைய விஷயத்தையெல்லாம் நம்ம கேட்டாலும் கேட்கலனாலும் உளறி தள்ளிக்கினே இருக்கிறாங்க. இப்படியும் சில அதிசய பிறவிகள் இருக்கிறாங்க. நீங்க கேட்கறீங்களோ கேட்கலையோ அவங்களுடைய தற்பெருமையை தம்மட்டம் அடிச்சுக்கிறாங்க. இப்படியும் சில பிறவிகள் இருக்கிறார்கள். ஸோ இவர்களுக்கெல்லாம் நான் ஒன்று கூறிக்கொள்ள விரும்புகிறேன். Talk less, work more. நீங்க எப்பொழுதுமே குறைவாக பேசி நிறைவாக செய்ய வேண்டும். நீங்கள் பேசக்கூடாது, உங்களுடைய செயல்தான் பேச வேண்டும். உங்களுடைய வாய் வார்த்தைகள் மட்டும் பேசிவிட்டு விண்ணளவிற்கு அளந்துவிட்டு உங்களுடைய செயலில் ஒன்றுமே இல்லை என்றால் இந்த உலகம் உங்களை சுத்தமாக மதிக்காது. இந்த உலகம் உங்களை சுத்தமாக மதிக்காது. சரிங்களா? அப்போ நீங்க உங்களுடைய செயல்பாடுகளை, உங்களுடைய ஆக்ஷன்ஸை எல்லாமே வந்து உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ்ல காட்டணும். அதிகமாக பேசுகிறவர்கள் எல்லாம் அறிவாளிகளும் அல்ல, குறைவாக பேசுகிறவர்கள் எல்லாம் முட்டாள்களும் அல்ல. ஸோ எந்த இடத்துல நம்ம பேசணும், எதை பேசணும், எவ்வளவு பேசணும், எப்படி பேசணும் அப்படிங்கிற அந்த சபை நாகரிகத்தை எல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சு பேசுறது தான் நல்லது. இல்லைன்னாக்கா நம்ம மரியாதை கெட்டு போயிடுவோம். அட ஓடுறா அவன் கிடக்குறான் துணை துணான்னு பேசுங்கிறான்னு எல்லாரும் வந்து மூஞ்சில அடிச்சு குறையா சொல்லாம நம்மளை விட்டு விலகி போயிடுவாங்க. ஸோ அளவா பேசுங்க, நல்லதை பேசுங்க, பேச வேண்டிய இடத்துல பேசுங்க, பேசக்கூடாத இடத்துல மௌனமா இருக்கிறதே மேல். அதே போல தேவையில்லாத பகட்டு வேண்டாம், தேவையில்லாத அந்த எட்வைட் வேண்டாம். எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் சொல்றதுதான் கரெக்டுன்னு எல்லாம் ஆர்கியூ பண்ணாதீங்க. முட்டாள்களிடம் ஆர்கியூமெண்ட் செய்வதை விட நம்ம சும்மா இருப்பதே மேல். ஒரு விஷயத்த அவன் 100% நம்ம என்ன வகையில சொன்னாலும் எடுத்துக்க மாட்டான்னு தெரிஞ்சா அவங்ககிட்ட நம்ம சொல்றதை விட சும்மா இருக்கிறது மேல். ஸோ அந்த போல எடுத்துக்காதவங்க கிட்ட ஆர்குமெண்ட்ஸை நிறுத்துறது ரொம்ப நல்லது.
சரிங்களா? இது ஒரு சின்ன குட்டி கதை தான் அது. அதை உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைச்சதுனால அந்த கதையை உங்களுக்கு சொன்னேன். ஸோ வண்டி வண்டியா பொய், வாய் திறந்தா பொய், அதுல எது உண்மை எது பொய் அப்படின்றத ஃபில்டர் பண்ணி பார்க்கறதே கஷ்டமா இருக்கும். ஸோ மனிதர்களோடு மனிதர்களாய் நீங்கள் சகஜமாக பழகுங்கள், எளிமையாக பேசி பழகுங்கள், பழகுவதற்கு எளிமையாக இருங்கள், நல்லவற்றையே பேசுங்கள், உண்மையானவற்றை பேசுங்கள். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. ஸோ நேற்று வீடியோவில் சொன்ன மாதிரி தெருவில் நின்று நாலு கெட்ட வார்த்தைகளை பேசிட்டு அந்த கெட்ட வார்த்தைகள் பேசுவதனால் உங்களுக்கு சமுதாயத்தில் ஒரு உயர்ந்த அந்தஸ்து அப்படிங்கிற அதிகாரம் கிடைக்கிறது என்றால் அந்த கெட்ட வார்த்தைகளை பேசுவதை அறவே தவிர்த்திருங்கள். நல்லவற்றையே பேசுங்க. நாம பேசுற பேச்சுல மற்றவர்களுடைய ரணங்கள் எல்லாம் மாறணும், எதிர்த்தாப்புல இருக்கிறவனுடைய ரணம் எல்லாம் மாறணும். நம்ம பேசுற பேச்சு அடுத்தவர்களுக்கு ஆறுதல் அளிக்க வேண்டும், அவங்களுடைய மனசை வந்து சாந்தப்படுத்தணும். நம்மளை ஓங்கி அறையணும்னு வந்தவன் கூட, நம்மளை ஓங்கி அறையணும்னு கோபமா வந்தவனுடைய கோபத்தை கூட நம்ம பேசுகிற பேச்சானது சாந்தப்படுத்த வேண்டும். அப்படி இருக்கணும் நம்ம பேசுற பேச்சு. அகங்காரம் கொண்டு பேசக்கூடாது, ஆணவம் கொண்டு பேசக்கூடாது. நாம் பேசுகிற பேச்சில் அந்த அன்பு கலந்திருக்க வேண்டும், அதில் உண்மை கலந்திருக்க வேண்டும், அந்த பரிவு பாசம் கலந்திருக்க வேண்டும், அந்த அக்கறை இருக்கணும் அடுத்தவங்க கிட்ட நம்ம பேசுற அந்த பேச்சுல. வெறுமனே வார்த்தைகள், bare words buy no barley, வெறும் வார்த்தைகளால் நீங்கள் எதையும் சாதிக்க முடியாது. அந்த வெறும் வார்த்தைகள் பேசுவதற்கு பதிலாக நீங்கள் பேசாமலே இருக்கலாம். இதுவரை பொறுமையோடு இந்த காணொலி காட்சியினை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை பாராட்டி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு வாசுதேவன். இந்த காணொலி காட்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை தட்டுங்க. நன்றி.